இப்போ என்னன்னா, முதல்ல என்ன சொன்னேன், யாராவது ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்க போறேன்னு சொன்னேன். இப்போ யார் அந்த அதிர்ஷ்டசாலி, யார் இந்த நூறுக்கு ஐநூறுரூவா கொடுத்தது எல்லாத்துக்கும் தெரியாது. தெரிஞ்சுக்கலாமா? சத்தம் கம்மியாயிருச்சு இந்நேரம் வரைக்கும். அப்பா ரைட். இப்போ யார் அந்த அதிர்ஷ்டசாலி நீங்க தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப சிம்பிள். இந்த இனிய மேஜிக் நிகழ்ச்சியினை பாராட்டி நூறு ரூபாய் வாரி வழங்கிய, சாரி ஐநூறு ரூபாய் வாரி வழங்கிய அருமைக்குரிய அருமை அண்ணார் அவர்களுக்கு எங்கள் குழுவின் சார்பாக அன்பான பண்பான பணிவன்பான வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு அடுத்த நிகழ்ச்சிக்கு செல்வது உங்கள் யோனா. Thank you. அந்த அதிர்ஷ்டசாலி நான் தான். எல்லாம் எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க, ஒருத்தர் மட்டும் வருத்தமா உட்கார்ந்துருக்காரு. அதுக்கு இந்த ஐநூறு ரூபா போயிடுச்சுங்கிற வருத்தம் இல்லை. பின்ன என்ன, எல்லாரும் வேக்கியானமா இருக்கும்போது நம்ம மட்டும் அவசரப்பட்டு ஐநூறு கொடுத்து ஏமாந்துட்டுமே. ஆனா எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷம் என்னன்னா, எப்படியோ நம்ம நூறு தப்பிச்சது. ஜோக்கு சொன்னேன் நான், நன்கொடை வாங்குறது இல்லை, இது அவர்கிட்டயே கொடுத்துருங்க. எனக்கு தேவை ஏதாவது ஒரு துண்டு பேப்பர், ஒரு வெள்ளை பேப்பர், ஏதாவது பேக்கெட்ல பேடு பேப்பர் வச்சிருப்பீங்க, ஏதாவது ஒரு துண்டு பேப்பர் வேகமா கொடுங்க. ஃபாஸ்ட் ஃபாஸ்ட். இந்த வெள்ளை பேப்பரை நீங்க கண்ணில் பார்க்க பார்க்க கருப்பு கலரா மாறப்போகுது. You don't blue your eyes, watch watch the paper. Music.
Parents இல்லாத குழந்தை இருக்காங்களா, ஆர் ஒரு பேரண்ட்ஸ் இருக்கா, ஒரு parents either in different this thing, அவங்களுக்கு மாசம் மாசம் ரெண்டாயிரம் கொடுக்க மாதிரி மாண்பு முதலமைச்சர் ஐயா இந்த ஒரு ஸ்கீம் தொடங்கி வச்சிருக்காங்களா. அது இல்லாம நம்ம இங்கே பொறுத்த வரைக்கும் நம்ம திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்ல almost all child care institutions இருக்காங்களா, எல்லாம் இந்த பிரைவேட் ஸ்கூல்ல தான் நடந்துட்டு இருக்காங்களா. அதனால one of the very premier this thing is Mariyalam Institute. இங்கே பொறுத்த வரைக்கும் அவங்க ஏற்கனவே state level, national level award வாங்கியிருக்காங்களா. So they are doing wonderful job.
அவங்க எல்லாரும் டீமுக்கு நான் நன்றி சொல்றேன். அவங்க கரெக்டா அத்தனை வருஷம் அவங்க பண்ணிட்டு இருக்கும்போது இந்த மெயின் இருக்க போது அவங்களுக்கு என்ன ஃபேமிலி இன்டிகிரேஷன் பண்ணணும், அவங்களுக்கு அந்த மாதிரி சோஷியல் வேல்யூ கொடுக்கணும், அவங்களுக்கு கல்வி ஹெல்ப் பண்ணணும், அது எல்லாம் பண்றதுக்கு அவங்க பண்ணிருக்காங்கல்ல. Not only that, இந்த கம்ப்ளீட் டீம் அவங்க செட்டப் டீம் ஆஃப் இருக்காங்க. இங்க நான் லாஸ்ட் டைம்.
ஓகேங்க சார்.
ம்.